வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எங்கள் அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று செய்தியாளர்களது சந்திப்பின் போது கூறியுள்ளார். நமது இலக்கு திமுகவை வீழ்த்துவதுதான் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளார். பழசை மறந்துவிட்டு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவ வேண்டும், தொண்டர்களது விருப்பமும் அதுதான் என்பதையும் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிவித்துள்ளார். இதைத்தான் நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். நமது நேயர்கள் இதை முன்பே அறிந்திருப்பார்கள். ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்களுக்கு வேறு வழியே கிடையாது, அதிமுகவில் தான் அவர் இணைய வேண்டும். அதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசுவதற்கும் தற்பொழுது தயாராக வந்துவிட்டார். ஓபிஎஸ் அவர்கள் இந்த முடிவை எடுப்பதற்கு என்ன காரணம் என்பதையும் நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? ஓபிஎஸ் அவர்கள் தனது ஆதரவாளராக இருந்த வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களது பேச்சை கேட்டுத்தான் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிலிருந்து பல்வேறு கிளர்ச்சிகளில் ஈடுபட்டார். அது அவரது சுயநலமான எடுத்த முடிவு கிடையாது. உங்களை விட எடப்பாடி சீனியர் கிடையாது, ஆகையால் நீங்கள்தான் பொதுச் செயலாளர் பதவிற்கு தகுதியானவர் என்று வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் தெரிவித்தனர். ஆனால் இப்பொழுது ஓபிஎஸ் உடன் இருப்பது யார்? அவர்கள் திமுகவில் இணைந்துவிட்டு துரோகம் செய்துவிட்டார்கள். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு இப்பொழுதுதான் உண்மை புரிந்துள்ளது. திமுகவின் சதி திட்டம் இதுதான். நிச்சயம் அதிமுகவை நாம் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. எடப்பாடி அண்ணன் அவர்கள் என்னை மன்னித்து விடுவார் என்று கூறி தற்பொழுது அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என குறிப்பிட்டு அதிமுகவில் இணைய தயாராக இருப்பதாக ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது அதிரடியான பேட்டி ஒன்றையும் தெரிவித்துள்ளார். இது எதிராக இருக்கக்கூடிய திமுகவிற்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். ஓபிஎஸ் அவர்கள் இந்த முடிவு வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களும் தெரிவித்துள்ளனர். ஆர்பி உதயகுமார் நேற்றே கூறியிருந்தார், அனைவரும் எடப்பாடியின் தலைமையேற்று அதிமுகவிற்கு வரலாம் என்று கூறியிருந்தார் என்று ஒரு பதிவை செய்திருந்தோம். அதில் பலரும் கூறியிருந்தார்கள் ஆர்பி உதயகுமார் அவர்கள் ஓபிஎஸ்ஐ தான் அழைக்கிறார் என்று. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இது பற்றியான தகவல் சென்றுவிட்டது. ஓபிஎஸ் அவர்கள் இந்த மனநிலையில்தான் இருக்கிறார் என்பதை எடப்பாடிக்கு தெரிந்துவிட்டது. இப்பொழுது எடப்பாடியும் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் மீண்டும் இணைப்பார் என்பதில் துளி அளவு கூட சந்தேகமே கிடையாது. மேலும் முக்கிய பதவிகள் வழங்கப்படுமா என்று கேட்டால் அது சந்தேகத்திற்குரியதுதான் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓபிஎஸ் அதிமுகவில் இணைவது மகிழ்ச்சி என்பதை.